City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
இப்படித்தான் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு ஐம்பது ஆண்டுகளாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம். அது இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல திருமணி முத்தாறு திட்டத்திற்கும் வெளிப்படையாக கோரிக்கை வைப்பது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அரசாங்கத்திலே அதற்கான கோப்புகளை நகர்த்தி கொண்டிருப்பது எங்களுக்கு தெரியும். அரசு ஒத்துழைப்போடு இருக்கிறார்கள். விரைவாக அந்த திட்டத்திற்கான அந்த அறிவிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. அரசாங்கம் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த முயற்சிகளை அரசு ரீதியாக அதிகாரிகள் மட்டத்திலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்களுக்குள் என்ன பேசினார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். பாரதிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே பேசுவதை பார்த்தால் கூட்டணி ஆட்சிக்கு இவர்கள் ஒப்புக்கொண்டார்கள் என்பதை போலத்தான் தெரிகின்றது. ஏனால் அவர்கள் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூட்டணி ஆட்சி ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கிறோம். அது தேர்தல் நேரத்திலே வெளிப்படலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி என்று வந்தால் நிலையான ஒரு ஆட்சி இருக்காது. ஸ்டேபிள் கவர்மெண்ட் கண்டிப்பாக இருக்காது. நிலையான ஆட்சி ஸ்டேபிள் கவர்மெண்டாக இல்லை என்று சொன்னால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கும். இந்தியாவிலேயே தமிழகம் பல துறைகளிலும் பல முனைகளிலும் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் தொடர்ந்து தமிழகத்திலே நிலையான ஆட்சி இருந்ததற்கா இருந்ததுதான் காரணம். ஒரு பக்கம் கடின உழைப்பு, ஒரு பக்கம் எல்லா விஷயம் இருந்தாலும் ஆனால் நிலையான ஆட்சி என்பது கண்டிப்பாக அவசியம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிதான் தமிழகத்திலே அமைவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி ஆட்சி இருந்தால் அது எப்படி இருக்கும் என்பதை பல மாநிலங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். அது ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்டாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. கூட்டணியினுடைய தலைவர் அவர் அப்படி எடுக்க வேண்டும், இப்படி எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த பழக்கம் எப்போதும் கிடையாது.
கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற கட்சி நாம் இந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயம். அப்படி முடிவுகளை எடுக்கும் பொழுது அந்த முடிவுகளை ஏற்றுக்கொண்டு பணியாற்றி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். ஆனா வந்து அவருடைய சூழல், அவர்கள் பார்க்கின்ற பார்வை அது எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இதுவெல்லாம் கூட்டணிக்கு தலைமையேற்க ஏற்றிருக்கின்ற கூட்டணி தலைவர் தான் முடிவு செய்ய வேண்டும்.